இன்னைக்கு பாருங்க.
யார் குரல் அது வேண்டும் உனக்கு?
மாங்குடி பாடல்.
அந்த மாங்குளி பதனை குரல வேண்டும்.
ம்.
அந்த ஆவி போவதுதான்.
சாமி, ஏய் மஞ்சு மஞ்சு
போம்மா, குரல் யார்?
போயிட்டா
குரல் கொடுமா, சொல்லுப்பா.
போயிட்டா.
சொல்லுப்பா.
ஏய், இந்த மாமனோட நெஞ்சிட்டு துட்டு பக்கம் வந்துட்டு என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு, என்னோட நிலைமை பற்றியா, என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு போதும்.
ஆ. ஆ. பாத்தியா? ஆ. ஆ.
ஓம் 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 ஓம்னு சொல்லிட்டு ஓம் ஓம்ன்ற ஒரு ரீகாரம் தான் எனக்கு கேட்டுச்சு.
ஆ. ஆ.
சந்தோஷம் இல்லை, கதியில் மாறிட்டேன் இந்த மாமன்.
ஆ.
இந்த ராமன்.
ஆ.
ஏய் மஞ்சுளா, ஏய்
ஆ. சொல்லுப்பா.
என் பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டேன், என் மகளை நான் மறந்து போயிட்டேன், என் பிள்ளை எங்கே சாமி?
ஆ. ஆ. இதோ இருக்காங்க.
அப்பா
ஆ சொல்லுப்பா. ஆ
அப்பா, என்னை தூக்கி அணைச்ச ராஜா அப்பா,
சொல்லுப்பா. பா சொல்லுப்பா.
எங்கடா சித்தப்பா?
இதோ இங்கே தான்ப்பா இருக்கேன்.
பெருமாளே
ஆ சொல்லுண்ணா.
பெருமாளே,
ஆ என்ன?
இந்த அண்ணனை பார்க்க வந்துட்டியப்பா.
ம்.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட முக்கியா சந்தோஷம் இல்லை கதியில் மாறிட்டு இந்த அண்ணன் ராமு ஏதோ நீயும் நானும் தானே இருந்தோம், இல்லாத போய் சேர்ந்துட்டோம், சந்தோஷம் இல்லை.
ஆமாண்ணா. ம். ம். ம்.
அந்த ஒன்று விட்ட பங்காளிங்களா நமக்கு நிம்மதி தேடி தந்தாங்க.
ம்.
ஆனால் இல்லைன்னு சொல்ல நான் நிம்மதி இல்லா கதியில் போய் சேர்ந்துட்டு இருந்தேன்.
ம்.
தம்பி தம்பி எங்கே பசங்க?
ம். ம்.
என் மகன் எங்கமே?
இருக்கிறேன்.
டேய் சதீஷே, எங்கே பாப்பா?
ஆ வரப்பா. இதோ.
அம்மா,
ம். யாருப்பா கூப்பிடுற?
என் மகளை. அம்மா, என் செல்லமே, உன்னை பார்க்காத போய் சேர்ந்துட்டேன். இந்த அம்மன் சொல்லி தான் வந்த இந்த அப்பா. அம்மாடி, நீ நல்லா இருக்கணும் தான் உனக்கு மாங்கல்யத்தை மனம் முடிச்சு சீக்கிரம் சீக்கிரமாக வச்சேன். இந்த சந்தோஷம் இல்லா கதியில் போய் சேர்ந்துட்டேன். ஒரு சிசு பாக்கியத்தை பார்க்க முடியல. என் தம்பியோட வாழ்க்கையில் சந்தோஷம் காண முடியல. சதீஷே, என் சின்ன பிள்ளை வரலையாடா?
ஆப்பா.
தம்பி எங்கே?
வரலப்பா.
தம்பியின் பிரகாரம் திசை மாறி படிக்க வச்ச என்னோட வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை.
ம்.
பெருமாளே, எங்கே பஞ்சாதி?
ஆ. இதோ இருக்கிறாங்க.
அம்மா, குழந்தை, அம்மா,
மாமா.
அம்மா, என் குடும்பத்தில் என் தம்பிக்கு விளக்கேற்றி வச்ச என் மகள், ஏதோ என்னோட மருமகள், ஏதோ என்னுடைய என்னோட தம்பி சம்சாரம் அத்தனையும் நிம்மதி இருக்கும்போது நான் மட்டும் போய் சாகக்கூடிய காரணம் என்னன்னு கேட்க வந்துட்டீங்க. மஞ்சு, என் மகளை பார்க்கவே இல்லை.
சொல்லுப்பா. ம்.
அம்மாடி,
சொல்லுப்பா. என்னப்பா ஆச்சு உனக்கு?
இன்னைக்கு எங்கள் அம்மா பூவை இழந்து பொட்டு இழந்து மஞ்சள் குங்குமத்தை இழந்துட்டா. நான் உனக்கு தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் தாலி எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் செலுத்துறேன், பட்டு புடவை முதல் கொண்டு. டேய் பெருமாளே, நல்லா கேட்டுக்க இந்த அண்ணன் சொல்கிறது.
ஆ. கேட்குறேன் கேட்குறேன்.
சரி சரி, ஏதோ நான் உங்களை துரோகம் பண்ணிவிட்டு அந்த விலை நிலத்தையே சேல்ஸ் பண்ணிவிட்டு
கேட்குறப்பா.
ஆ.
நான் போய் அந்த கோவில் கட்டின திருத்தலம் வாழ்ந்தனடா, வாழ்ந்தனா?
ஆ. இல்லையே. இல்லையே.
எங்கே எங்கள் அப்பா? அப்பா எங்கடா?
இருக்கிறாரு.
தாத்தா கூப்பிட்றாரு.
எப்பா எப்பா எப்பா,
வராரு வராரு வராரு.
எங்கள் அப்பா பேச்சு கேட்டுன்னு தானே ஆடினேன்.
ஆ.
ஏதோ ஆடி இன்னைக்கு அவங்களுக்கும் ஒரு திருத்தலம் இருக்கணும், ஜீவசமாதி ஆகிட்டு வர்றேன் எங்கள் அப்பா.
ஆ.
அப்பா பெருமாளே, அப்பா ஜீவசமாதி ஆகிட்டு வரா.
ஆ. இதோ. ஆ, சொல்லுண்ணா.
ஏதோ கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி நிம்மதி இல்லா கதியில் நான் ஆளாக்கி ஏதோ என் மூணு மக்களையும் உங்களையும் பிரித்து விட்டு வந்துட்டேன்.
ஆ.
எங்கள் அம்மாவும் போய் சேர்ந்துட்டாங்க. அதனால் சந்தோஷம் இல்லை. பாதி உயிர் செந்தூர் கட்டத்தில் பாதி உயிர் இருக்குது அந்த திருத்தலத்தில் ஏதோ மூடி ஏதோ பொம்மைங்க செஞ்சு பல விதமான பொம்மைங்க செஞ்சு கோபுரம் அமைச்சு
ஆ.
ஆ.
ஆ
ஏதோ அதுக்குள்ளே எங்கள் அம்மா நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டாங்க.
ம்.
ஆ ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
ஆ, சொல்லு சொல்லு.
அம்மாடா பெருமாளே,
ஆ புரியுது. தெரியுதுண்ணா.
என் தங்கமே, என் தங்க தம்பியே,
சொல்லுண்ணா.
உனக்கு என்னப்பா ஆச்சு?
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்.
எல்லாரையும் எதுவுமே சொல்லாம போயிட்டேண்ணா.
போக பாதை வரும் பாதை நடமாட பாதை இல்லைதான்.
ஆ.
என் வண்டி எங்க?
இருக்குது வீட்டில்
இருக்கே வீட்டுல.
என் வண்டி எங்க?
இருக்குது.
இருக்கே.
பெருமாளே, வண்டியை கொண்டு வரக்கூடாது.
ஆ சொல்லு.
சதீஷே, என் செல்வ மகனே,
பா வண்டி வச்சிருக்கப்பா, அப்படியே தான் பத்திரமா வச்சிருக்கப்பா.
நான் என்னைக்குடா ஓட்டின்னு போக போகிறேன்? என்னைக்கு நான் செய்ய போகிறேன்?
பத்திரமா
நம்ம என்ன என்னப்பா
இன்னைக்கு நிம்மதி
வச்சிருக்கப்பா, அப்படியே தான்.
சொல்லிட்டு போன?
இல்லை.
சதீஷ் கூடவே இருந்தானே, என்னப்பா சொன்ன சதீஷுக்கு?
அப்பா, ஏதோ அப்பா, நான் உயிரோடு இருந்தால் என்னை கொண்டு போ, நான் முடியாதுன்னு சொன்னேன் அந்த இடத்துல.
நீ சொல்லு.
ஏதோ முடியலடா என்னாலன்னு சொன்னேன். சதீஷே,
சொன்னப்பா சொன்னப்பா.
ஆ
ஏதோ என்னை அப்போவே வீட்டுக்கு கொண்டு போயிருந்தா நான் வீட்டோட செத்துருப்பேன்.
இல்லையேப்பா, நீ சொல்லலையேப்பா.
ஏதோ நான் ஏதோ போகலான்னு சொல்லிட்டு தான் சொன்னேன்.
போலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் ஹாஸ்பிட்டலுக்கு தான்ப்பா சொன்னேன். ஆ.
ஆனால் இருந்தாலும் அந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது எனக்கு இல்லாத பொருளெல்லாம் பண்ணி கதியாக்கிட்டாங்கடா.
ஆ. ஆ.
ஆ
அப்பா, ஏதோ இந்த அம்மன் சக்தி என்னோட குற்றம் தெரிஞ்சிருந்தா நான் போயிருக்க மாட்டேன்.
ஆப்பா. ம். ம்.
ஏதோ நான் எல்லாரையும் வழி அனுப்பிச்சு எல்லாருமே நல்லது பார்த்தேன்.
ம். ம்.
ஆ
ஏதோ என் தம்பி நல்லா இருக்கணும், என் பொண்ணுனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஏதோ என் மருமகன் நல்லா இருக்கணும், சீக்கிரமாக என் பேத்தியோ என் பேரனையோ பார்க்கணும், என் பொண்ணுன்ற அங்கத்தில் பிறந்ததுன்னு நினச்சி பார்த்தேன்.
ம். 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 ம்.
அத்தனை ஆசையும் மறந்து சந்தோஷம் இல்லை கடியில் போனேன். இந்த அப்பா ராமு சதீஷே, என் சின்ன பையனை பார்க்கல, என் பொண்ணை பார்த்துட்டேன்.
பா.
மஞ்சே, என் பொண்ணை பார்த்துட்டேன்.
ஆ, சொல்லு. ஆ.
சொல்லு சொல்லு.
ஆ. ஆ.
சொல்லு.
ஏதோ எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டேன்.
என்னப்பா சொல்லிட்டு போனேன் எங்களுக்கு?
இந்த மாமன் கொஞ்சமாவது உனக்கு கண்ணில் தண்ணி வருதா?
ஆ. ஆ.
இந்த மாமன் இருந்திருந்தா போட்டேன்னு சொல்லி தானே விட்டேன்.
ஆ. இல்லையே.
இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேனே.
ஆ.
ஏதோ உனக்கு தொட்டு தாலி கட்டி மூணு மக்களை எந்திரித்து சந்தோஷம் இல்லா கதியில் யாரோ ஏதோ செந்தூர் கட்டடத்தினுடைய திருத்தலத்தை முன்னிறுத்தி என்னோட நிலப்புலங்கள் பகுதியில் இருக்க நாகஜோதியினோட புற்றினோட சுவையை கலைச்சி சந்தோஷம் இல்லா கதியில் பண்ணி அந்த மாணிக்க கல் ஜொலிக்கக்கூடிய கல்லை நான் மறைச்சி ஏதோ அந்த திருத்தலத்தை கட்டினேன் எவனுக்கு விற்று.
ஆ. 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 ஆ.
பெருமாளே, இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எனக்கு
ஆ சொல்லுண்ணா.
ம்.
ஏதோ மூடிய நாகம் மூடியபடியே திறந்த ஏதோ அந்த ஜொலிக்கும் கல் திறந்தபடியே ஏதோ என்னோட ஆசிரமம்னு சொல்லிட்டு ஆசிரமத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய அந்தரங்க நிகழ்ச்சியெல்லாம் வெளியிட்டு எனக்கு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி இருக்கும்போது நான் இல்லாத போய் சொல்லிட்டேன்.
ம். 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 ஆ. ஆ. சரி.
என்னோட தவறா?
ஆ.
என்னோட தவறு கிடையாது, டாக்டர் மேலே தவறு கிடையாது.
ஆ.
டாக்டர் கண்ணே மறைச்சிச்சுடா சதீஷே,
ஆ.
ஆ
சதீஷே, அந்த ஊசி மூலமாக வந்துச்சு.
ம். ம்.
ஏதோ ஆடும் பாம்பே விளையாடும் பாம்பேன்னு சொல்லிட்டு,
ம்.
ம்.
ஆ ஆ
புரியுதா இல்லையா?
ஆ.
அந்த ஊசி மூலமா அந்த குளுக்கோஸ் மூலமா தம்பி
ம்.
ஆ சொல்லுண்ணா.
பெருமாளே, அப்பா எங்கடா?
இருக்கிறாரு.
எப்பா,
என்ன?
இந்த ராம பார்க்க மாட்டியா?
பாவ.
நடுத்தெருவில் விட்டு வந்துட்டியா?
உன்னால தானே அந்த கோவிலை அணைச்சேன்.
ஆ
அந்த பிள்ளையார் கோவில், அந்த அம்மன் சக்தி கோவிலை நான் நினச்சி இன்னைக்கு எந்த நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிட்டேன்.
ஆ
எப்போ எப்பா நீ உயிரோடு இருக்கிற செவ்வாடை பொருத்தி அந்த அம்மனுக்கு தண்ணி ஊற்றிட்டு, அந்த அப்பனுக்கு தண்ணி ஊற்றி, அந்த ஐயனுக்கு ஏதோ வெள்ளி மலரை பறித்து விளையாடின்னு வர்ற.
ஆ ஆ ஆ ஆ
ம்.
நான் தங்க மலரை என் பையனை விட்டுட்டு, என் தம்பியை விட்டுட்டு, என் பொண்ணை விட்டுட்டு, என் சின்ன பையனை விட்டு இந்த பறந்தோடி போனேன்.
ஆ.
ம்.
ஏதோ ஏய் மஞ்சு, இந்த மாமனோட நெஞ்சோ உன்னை விட்டு மறக்க தான் முடியுமா?
ஆ சொல்லு சொல்லு. ஆ.
மறந்து வாழ முடியுமா?
ஆ.
என்னோட லுங்கி எங்கே? என் சட்டை எங்கே?
நான் எடுத்துன்னு வரலையே.
ஆ என்னோட நிக்கர் எங்கேடா பெருமாளே?
வச்சு.